கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான காலை வேளையிலே தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தை நாடி அவரை துதித்து நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அருமையான பாடலை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடி இப்பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தப் போகிறோம். ஏற்ற காலத்தில் உயர்த்தும் முந்தன் கர்த்தர் கரத்தில் அடங்கு. ஏற்ற காலத்தில் உயர்த்தும் முந்தன் கர்த்தர் கரத்தில் அடங்கு. நீதிமானை தள்ளாட ஒட்டா, உன்னை காக்கும் தேவன் உறங்கா. நீதிமானை தள்ளாட ஒட்டா, உன்னை காக்கும் தேவன் உறங்கா. ஏற்ற காலத்தில் உயர்த்தும் முந்தன் கர்த்தர் கரத்தில் அடங்கு. ஏற்ற காலத்தில் உயர்த்தும் முந்தன் கர்த்தர் கரத்தில் அடங்கு. வாலாக்காமல் தலையாக்குவா, உன்னை கீழாக்காமல் மேலாக்குவா. வாலாக்காமல் தலையாக்குவா, உன்னை கீழாக்காமல் மேலாக்குவா. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஏற்ற காலத்தில் உயர்த்தும் முந்தன் கர்த்தர் கரத்தில் அடங்கு. ஏற்ற காலத்தில் உயர்த்தும் முந்தன் கர்த்தர் கரத்தில் அடங்கு. நீதிமானை தள்ளாட ஓட்டா, உன்னை காக்கும் தேவனுறங்கா. நீதிமானை தள்ளாட ஓட்டா, உன்னை காக்கும் தேவனுறங்கா.
ஏற்ற காலத்தில் உயர்த்தும் முந்தன் கர்த்தர் கரத்தில் அடங்கு. ஏற்ற காலத்தில் உயர்த்தும் முந்தன் கர்த்தர் கரத்தில் அடங்கு. ஆண்டவரே, எங்களை ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உயர்த்தும்படிக்கு உம்முடைய கரத்திலே நாங்கள் பொறுமையோடு அமர்ந்திருந்து காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே பேதுருவுக்கு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கி இருங்கள். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும்போது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஞாபகப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு காரியம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்வை எதிர்பார்த்து கொண்டே இருக்கலாம். நான் இப்படி ரொம்ப குறைபட்டே இருக்கிறேன், பலவீனப்பட்டே இருக்கிறேன், என்னுடைய தொழிலில், வே வேலையில், வியாபாரத்தில் ஒரு உயர்வு, என்னுடைய படிப்பில் ஒரு உயர்வு, என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னு சொல்லி நிறைய காலங்களாக நீங்கள் ஒரு உயர்வை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கலாம். எல்லா மனுஷனும் அப்படி தான். நம்ம ஒரு காரியத்தை செஞ்சால் அதில் படிப்படியாக நமக்கு ஒரு உயர்வு வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறது. ஒரு முன்னேற்றத்தை நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த முன்னேற்றம் எப்போ வரும்? சிலருடைய வாழ்க்கையில் பாருங்கள், அவங்க ஆரம்பித்ததிலிருந்து இன்னைக்கு வரையிலும் அந்த ஒரே மாதிரியான நிலையிலே இருந்து கொண்டே இருப்பாங்க. ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஒரு தாழ்வும் இல்லை, அப்படியே ஒரு ஒரு நடுநிலையாக அப்படியே போய்கொண்டிருக்கிறது. அவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறீங்களா அப்படி கேட்டால் சொல்லுவாங்க, ஏதோ இருக்கிறேன், ஏதோ என் காரியங்கள் நடக்குது என்று சொல்லி ஒரு நிறைவு இல்லாமல் ஒரு திருப்தி இல்லாமல் பேசி கொண்டிருப்பாங்க. ஊழிய பாதையிலையும் அப்படித்தான், எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சி இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சியை காண முடியலை. அப்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் சில நேரம் மிகவும் சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் உயர்த்தப்படுவதற்கென்று ஒரு காலத்தை தேவன் நிர்ணயிச்சிருக்கிறார். இப்போ பாருங்களேன், நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும், ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்தணும்னு அவர் ஆசைப்படுறான்னா, அந்த உயர்ந்த ஸ்தானத்திற்கு போவதற்கு ஏற்ற ஒரு தகுதி நமக்கு வேணும். அதுக்கு தேவன் நம்மளை தகுதிப்படுத்துவார். அந்த தகுதிப்படுத்தின பிறகு தான் ஆண்டவர் அந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நம்மளை நிறுத்துவார். அதுக்கு சில ஆவிக்குரிய, சில பூமிக்குரிய சில தகுதிகளை நமக்குள்ளே உண்டாக்குவார்.
அந்த தகுதியை கர்த்தர் எப்படி ஏற்படுத்துகிறாரு அப்படின்னா, அது அது அவர் கொடுக்குற பயிற்சியின் மூலமாக ஆண்டவர் அந்த தகுதியை நமக்குள்ளே கொண்டு வருகிறார். உதாரணத்திற்கு யோசேப்பினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. யோசேப்புக்கு ஆண்டவர் நல்ல தரிசனங்களை கொடுத்தாரு, சொப்பனங்களை கொடுத்தாரு, ஒரு பெரிய உயர்வுக்கான திட்டத்தை கொடுத்தார். ஆனால் யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அந்த உயர்வான ஸ்தானத்திற்கு போவதற்கு அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் அவன் அதற்காக பயிற்சி எடுக்க வேண்டியதாக இருந்தது. அதற்கென்று அவனை ஆயத்தப்படுத்தினார். என்ன ஆயத்தப்படுத்தினாரு? பலவிதமான நெருக்கங்கள், பாடுகள். அந்த பாடுகள் மத்தியிலெல்லாம் பொறுமை உண்டாக்கி தன்னை தாழ்த்தி நல்லா ஜெபம் பண்ணி நல்லா தேவனை சார்ந்து கொண்டு கர்த்தரோடு கூட அந்த உபத்திரவ காலங்களில் தேவனுடைய முகத்தையே அதிகமாக நோக்கி பார்த்து அவனுக்குள்ளே என்ன இருக்க வேண்டிய இருந்திருக்கிற எல்லா குறைகளையும் அவன் தேவனிடத்தில் ஒப்படைச்சு தேவன் என்னை உயர்த்தணும்னு சொல்லி தேவனை நோக்கி பார்ப்பதற்கு ஏதுவாக அந்த பாதையில் ஆண்டவர் அவன் நடத்தினார். அதற்கப்புறம் பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டவர் அவனை எகிப்து தேசத்தின் ஒரு பிரதமராக மாற்றினார். மோசேயினுடைய வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்க. அவனுக்கு உலக பிரகாரமாக நிறைய தகுதி இருந்தது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், உன்னை நான் இந்த ஜனங்களை உனக்கு தருவேன், இந்த ஜனங்களை நான் விடுவிப்பேன், அதுக்கு நான் உன்னை பயன்படுத்துவேன்னு சொல்லி தேவன் அவனை குறித்து ஒரு முன்குறிப்பு வச்சுருந்ததுனால நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்க்கிற ஒரு வேலையில் அவனை ஈடுபடுத்த வச்சு அங்கே நிறைய அவனுக்கு பயிற்சி கொடுத்து அதற்கு பிறகு ஜனங்களை நடத்துவதற்கு நாற்பது வருஷம் நடத்துவதற்கு தேவன் அவனை உயர்த்தினார். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உயர்வுக்கு முன்பாக ஒரு பயிற்சியை வச்சிருக்கிறார். அதுதான் பைபிள் ஏற்ற காலம் என்று சொல்லுகிறது. அந்த காலம் வரைக்கும் நம்ம பொறுமையோடு காத்திருந்தால் ஏற்ற காலம் வரும்போது தேவன் உங்களை உயர்த்துவார். நீங்கள் ஆண்டவரிடத்துல இன்றைக்கி ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்க, நிறைய பாடுகள் படுகிறீங்க, துன்பம் அனுபவிக்கிறீங்க, வியாதியின் வழியாக கடந்து போகிறீங்க, குறைவின் வழியாக கடந்து போகிறீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்காக உயர்த்தப்படுவதற்கு ஒரு வேளை வச்சிருக்கிறார். அந்த வேளை வரும்போது உங்கள் உயர்வை யாருமே தடுக்க முடியாது. யார் மறந்தாலும் அவர் மறக்க மாட்டார். ஞாபகம் வைத்து ஏற்ற காலம் வரும்போது உலகத்திலும் உயர்த்துவார், ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயர்த்துவார், உன்னத அனுபவங்களை தருவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, ஏற்ற சமயத்தில் எங்களை உயர்த்துவீர் என்று ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அந்த வேளையை சீக்கிரத்தில் காணும்படிக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.